காலையிலேருந்து உட்காந்துட்டு இருக்கோம், ரீசார்ஜுக்கு கூட ஒரு ஆள் வரலையே, என்ன பண்றது? இன்னைக்கு ஏதாவது பொருளை வித்தாதான் நம்ம ஓனர்கிட்ட நம்ம கா சம்பள பாக்கியை வாங்க முடியும். ஒரு ஆள் கூட வரலையே. சரி போய் இந்த சேலை சித்த நேரம் உட்காரலாம். ஆஹா, ஒரு கஸ்டமர் வர மாதிரி தெரியுதே, பாப்போம். என்னப்பா தம்பி, என்ன வேணும்?
அக்கா, எனக்கு ரீசார்ஜ் போட்டுவிடுங்கக்கா.
என்ன என்ன ரீசார்ஜுப்பா? மொபைலுக்கா இல்லை டிவிக்கா?
இல்லக்கா, நெட் பேக் ஒரு இருபது ரூபாய்க்கு போட்டு விடுங்க.
என்னது இருபது ரூபாய்க்கா?
ஆமாக்கா, ஆமா.
சரிப்பா, நம்பர் சொல்லு.
இதாக்கா நம்பரு. சீட்ல இருக்க பாருங்க, இதுல பார்த்து எனக்கு ரீசார்ஜ் சீக்கிரம் போட்டு விடுக்கா, லேட் ஆகுது. நான் போய் பப்ஜி விளையாடணும்.
இருப்பா இரு. சரி, சில்லறை வச்சிருக்கியா?
இல்லக்கா, நூறு ரூபா நோட்டு தான் இருக்குது, சீக்கிரம்க்கா.
சரி சரி, வந்திருக்கிற முதல் கஸ்டமரு இல்லைன்னு சொல்லக்கூடாது. சரி சரிப்பா, போட்டாச்சு, காசை கொடு.
இந்தாக்கா. சரி, நான் வரேன்.
சரிப்பா சரி, போயிட்டு வா. என்னடா இது, இன்னைக்கு வந்துட்டு ஒரு பொருள் கூட விற்க மாட்டேங்குதே. ஆ, ஆம், என்னன்னா இருபது ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிட்டு இருந்தா நம்ம எப்போ சம்பளத்தை வாங்குறது? சரி உட்காந்துருப்போம். என்ன இது, புது நம்பர்லேருந்து கால் வருது? ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்குமோ? சரி எடுத்து பேசலாம். ஹலோ, யாருங்க பேசுறது?
Hello, I am calling from mobile office.
என்னது மொபைல் கம்பெனிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்களா? என்ன விஷயம் தெரியலையே. சரி, ஓனர் வேறு வெளியே போயிருக்காரு. ம்
Madam, tell me madam.
Sir, owner வெளியே போயிருக்காரு, நான் அப்புறம் கால் பண்ணட்டுங்களா?
No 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 madam, இது இம் important call madam.
Important call வேறு சொல்கிறாங்களே. சொல்லுங்கள் சார், என்ன விஷயம்?
Madam, my speech is your understanding?
Yes sir.
Madam, I am calling from mobile company. I am available you to your shop board. Uh, Please verify to O T P number, tell me. உங்கள் உங்கள் அட்ரஸுக்கு வந்துட்டு நாங்கள் மொபைல் போர்டு வந்துட்டு டெலிவரி பண்ணிடுவோம். Very expensive board madam.
என்னமோ போர்டு தரேங்கிறாங்களே, என்ன விஷயமா இருக்கும்? சரி பேசுவோம். சார் சொல்லுங்கள் sir.
Madam, இது நீங்கள் வந்துட்டு நாங்கள் உங்கள் மொபைலுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கோம், அது மட்டும் பார்த்து சொல்கிறீங்களா?
Okay sir. Sir O T P number மாதிரி வந்திருக்கே.
Yes madam, yes.
Sir one two three four five sir.
Okay madam, okay okay. இன்னொரு ஓடிபி வருங்க மேடம், அதை மட்டும் tell me madam, tell me.
என்னது மறுபடியும் ஒரு ஓடிபியா?
Yes madam, yes. அப்போ தான் உங்களுக்கு ஃப்ரீ லைட்டிங் போர்டு அவைலபிள் ஆகும் மேடம்.
என்னமோ ஃப்ரீ ஹீரிங்கிறானே, என்ன செய்யறது? சொல்லலாமா வேணாமா?
Tell me ma'am, quick.
சார், ஓனர் வந்த பின்னாடி பேசிட்டு சொல்கிறேங்க sir.
No madam, no no, நீங்கள் இப்போ சொன்னாதான் நான் வந்துட்டு என்ட்ரி போட்டு உங்களுக்கு ரெண்டு நாளுக்குள்ளே போர்டு அவைலபிள் பண்ண முடியும் madam. Please tell me.
என்னது இப்படி அவசரப்படுத்துகிறாங்க?
Madam, four digit number தான் மேடம். சீக்கிரம் சொல்லுங்கள், அப்போ தான் உங்களுக்கு போர்டு ஃப்ரீயாக அவைலபிள் ஆகும். இதோட போர்டோட ரேட் மட்டும் பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் வரும். நாங்கள் ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறோம், ஹெட் ஆஃபீஸ்லேருந்து ப்ரொவைட் பண்ணுறோங்க மேடம்.
சரி சரி, அப்படின்னா சொல்லிடலாம்.
ஓடிபி வந்துருச்சாங்க மேடம்?
சார், இன்னும் எந்த ஓடிபி வரலைங்க சார்.
இதோ வந்துரு பாருங்க.
ஓகே சார், வந்துருச்சு.
Quickly tell me madam.
One two three four sir.
Okay madam, okay. Ah, success ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டு நிமிஷம், உங்களுக்கு ரெண்டு நாளில் போர்டு டெலிவரி ஆயிடும் மேம். Thank you.
என்னது டக்குன்னு கட் பண்ணிட்டாங்க? சரி, ரீசார்ஜ் பண்ணுவோம். மொபைல் எடுத்து ஓப்பன் பண்ணலாம். என்னது பாஸ்வேர்ட் போட்டு ஓப்பன் ஆக மாட்டேங்குதே. ஒரு சமயம் ஃபேக் காலாக இருக்குமோ? சரி, இது ரீசெட் பண்ணி பார்ப்போம். என்னடா அது ரீசெட் ஆக மாட்டேங்குது, என்ன ஆச்சுன்னு தெரியல ஃபோனுக்கு. இத்தனை நேரம் நல்லா தானே ஒர்க் ஆகிட்டு இருந்துச்சு.
என்னம்மா nettavalli, என்ன பண்ணிட்டு இருக்க?
சார், ஓடிபி கேட்டாங்க, சொன்ன பின்னாடி வேலெட் வந்து ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு ஓப்பன் ஆக மாட்டேங்குதுங்க சார்.
என்னம்மா சொல்ற?
ஆமாங்க சார்.
எங்க கூட போனை பார்க்கலாம்.
இந்தாங்க சார்.
என்னம்மா ஃபோன் நம்பர் ஹேக் பண்ணியிருக்காங்க, என்ன சொல்ல?
சார், ரெண்டு ஓடிபி கேட்டாங்க, சொன்னாங்க சார்.
என்னம்மா சொல்ற? இப்படி ஃபோன் நம்பர் ஹேக் பண்ணி வச்சிருக்காங்களே, ஒண்ணுமே பண்ண முடியாதுமா. வேலட்ல எவ்வளவு காசு இருக்குன்னு தெரியல, எல்லாத்தையும் தூக்கி இருப்பானுங்களே.
சார் பயப்படுத்தாதீங்க சார், பாருங்க சார்.
ஓகே, ஆமாம்மா, பணத்தை எல்லாம் எடுத்துட்டானுங்க பாரு. ஆயிரம் ரூபா பக்கம் ரீசார்ஜ் அமௌண்ட் போயிருச்சு. என்ன பண்ணலாம், நீ ஏன் சொல்லு?
சார் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணுறேன் நாங்கள் சார், அதனால தான் சார் ஓடிபி சொன்னேன்.
இல்லம்மா, ஆயிரம் ரூபா லாஸ் ஆயிருக்குதுமா. உன்னை நம்பி தானே கடையை ஒப்படைச்சிட்டு போறோம். ஆ, நீ எப்படி பண்ணின எப்படிமா?
Sorry sir, sorry sir.
இல்லம்மா, ஆயிரம் ரூபா நட்டப்பட்டிருக்கோம். இந்த சம்ப சம்பளம் உன் சம்பள காசுல இருந்தா இந்த ஆயிரம் ரூபாய் பிடிக்கிற மாதிரி இருக்கும். என்னை தப்பா எடுத்துக்காதுமா.
சார்.
ஆமாம்மா,
ஓகே சார்.
அந்த ஃபோனை கொடுமா, நான் ஆஃபீஸு ஆஃபீஸில் பேசிட்டு ரீசெட் பண்ண பிறகு தான் உங்க கையில தர முடியும். கொடு.
இந்தாங்க சார். என்னடா இது, ஒரு ஃபோன் கால்னால நம்மளை சம்பள காசு எப்படி பிடிச்சிட்டாங்களே, என்ன இப்படி எல்லாம் ஏமாத்துவாங்க உலகத்தில். மொபைலில் ஃபோன் ஃபோன் வரையில அடிக்கடி சொல்லுவாங்க இந்த மாதிரி ஃபேக் கால் வருது, ஃபேக் கால் வருதுன்ட்டு. நம்மளுக்கு யார் ஃபேக் கால் பண்ண போகிறாங்க? நானும் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டு இந்த மாதிரி ஆகி போயிடுச்சே. இந்த ஓனர் பேசாமல் சம்பளத்தில் பிடிச்சிட்டு போறேங்கிறாரு. வீட்டில் என்ன பதில் சொல்ல போறேன்னு தெரியலையே. அந்த நம்பர் வேற ரிட்டர்ன் வந்த நம்பருக்கு ஓனரின் கால் பண்ணி பார்ப்பாரா என்ன தெரியலையே. ம் கால் பண்ணி பார்த்தா மட்டும் என்ன சொல்ல போறாங்க? இது வேற நம்பருங்க மக, இல்லை காலே போகாது. இப்போ என்ன செய்யறது? சரி, ஓனர் ஏதாவது செய்வான். இந்த நம்மளோட கேர்லெஸ்னால இப்படி ஆகி போயிருச்சே. ஓடிபி கேட்கலையே கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கணும். நம்ம புத்தி எங்கே போச்சுனே தெரியல. அப்போ ஃபோன்லையோ டிவிலையோ அடிக்கடி விளம்பரப்படுத்தி தான் இருக்காங்க. அப்படி இருந்தும் நம்ம ஏமாந்துட்டு இருக்கிறோமே.
என்னம்மா nettavalli, இந்த ஃபோன் ரீசெட் பண்ணியாச்சு, இந்த கையில பிடி.
சரிங்க சார். சார், அந்த ஃபோனுக்கு கால் பண்ணி பார்த்தீங்களாங்க சார்? எனக்கு கால் வந்த நம்பருக்கு.
பண்ணி பார்த்தோமா, அந்த நம்பர்ல இருந்து யாருக்கு யார் வேணாலும் கால் பண்ணிக்கலாம் போல இருக்கு. அப்படி சொல்றாங்கன்னா நான் வேணா கிரைம் பிரான்ச் நம்பர் தரேன், அங்க வேணா நீங்க கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணுங்கிறாங்க.
என்ன சார் சொல்றீங்க? அப்புறம் யாருக்கு யார் வேணாலும் கால் பண்ணிக்கலாம்னா அப்புறம் எதுக்கு அந்த நம்பருக்கு லைசன்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்க சார்?
அதெல்லாம் தெரியலம்மா, எந்த கால் வந்தாலும் நம்ம கவனமா இருக்கணும். இது உனக்கு ஒரு பாடமா இருக்கட்டும், சரியா?
சரிங்க சார். Okay sir.
நான் இப்போ முக்கியமான வேலையா வெளியே போறேன், பார்த்து கவனமா இருமா.
Okay sir. உறவுகளே, பார்த்தீங்களா எப்படியெல்லாம் ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு? இது எனக்கு நடந்த உண்மையான நிகழ்ச்சி கடவுளே. அதே மாதிரி தான் நிறையா பேர் நிறையா பக்கம் விதவிதமான முறையில் ஃபேக் கால் பண்ணி ஏமாத்திட்டு இருக்காங்க. அவங்க அவங்க சொந்தக்கார நம்பர்லேயே ஃபோன் பண்ணி எப்படி தான் ஹேக் பண்ணி அவங்க நம்பர் எடுக்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அவங்க சொந்தக்கார நம்பர் இவங்களுக்கு எப்படி கிடைக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. கரெக்டாக இந்த மாதிரி இருக்குங்க, இப்படிங்க பணத்தை அனுப்பிச்சு விடுங்கன்னு சொல்லி ரொம்ப கிரிட்டிக்கலாக எடுத்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் எல்லாரும் உஷாராக இருங்க. நம்மளுக்கு முக்கியமானவங்க கால் பண்ணாலுமே சந்தேகப்படுற நிலைமையில நம்ம உட்காந்துட்டு இருக்கிறோம். பார்த்தீங்க, இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது. அதனால எல்லாரும் கவனமா இருங்க. என்ன மாதிரி யாரும் ஏமாறாதீங்க. பார்த்து ஓடிபி கேட்டாங்களாவே கொஞ்சம் உஷாராயிருங்க உறவுகளே, பார்த்து சூதானமா இருங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஓடிபி கேட்டு ஏமாந்துருந்தீங்கன்னா மறக்காம பதிவு பண்ணுங்க உறவுகளே. அப்பதான் மற்றவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வா இருக்கும். சரி, நான் இப்போ போயிட்டு வரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக்கையும் கமெண்டையும் கொடுத்துருங்க. Thank you, நன்றி.